இப்போ தவெக மேல தொடர்ந்து இருக்கிற விமர்சனம் என்னன்னா, அது ஒரு கட்சியாவே இல்ல. இன்னும் ஃபேன்ஸ் கிளப் மாரியே இருக்கு. அதுக்கு ஒரு கட்டமைப்பே இல்ல. மாவட்ட செயலாளர் இல்ல, மாவட்ட நிர்வாகிகள் இல்லன்னு ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு. இப்போ ஒரு ஊருக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பேச போறாருன்னா, அந்த மாவட்ட செயலாளர பக்கத்துல வச்சு அவர ரெண்டு பெருமையா பேசி, அவர கைய காட்டி பேசும்போது தான் அந்த மாவட்ட மக்களுக்கு அவர பத்தி தெரியும். அவருக்கும் ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஏன் அந்த விஷயத்த தவெக தொடர்ந்து புறக்கணிக்குது?
தாவேக்கோட மாவட்ட செயலர் எத்தனை பேர் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
திமுக மாவட்ட செயலர்,
திமுகக்கு அரவுண்ட் எழுபதாவது இருக்கும்.
அதிமுக,
அதிமுகவுக்கும் அந்த அளவுக்கு இருக்கும்.
திமுகல மாவட்ட செயலாளர் தொண்ணூத்த தொண்ணூறு, அதிமுக மாவட்ட செயலாளர் எண்பது, தாவேக்கோட மாவட்ட செயலாளர் தெரியுமா நூற்றி இருபது.
ம். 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 ம்.
ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். நீங்கள் கட்டமைப்பு இல்லைன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தீங்களா, ஒரு போன வாரத்தில் மூன்றரை லட்சம் பேருக்கு, மூணு லட்சம் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி சம் சில்லற, three point two five lakh பீப்புளுக்கு கியூஆர் கோடு உள்ள நிர்வாகிகள் அட்டவணை கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம். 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 ம்.
எனக்கு அவங்க போடுறாங்க.
ம்.
அதாவது இந்தியாவிலேயே கியூஆர் கோடு கொண்டு வந்து அவர் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண அவரை பற்றி இன் அண்ட் அவுட் தெரிஞ்சிடும் என்னன்றது.
ம்.
இந்த கட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யாருக்கு தெரியும்?
அவங்க அந்த நிர்வாகி ஒருத்தர் தவெக நிர்வாகிட்ட இருப்பார் இல்லையா, அந்த கியூஆர் கோடை வாங்கி அதை ஸ்கேன் பண்ணி பாருங்க.
ம். ம்.
அவரை பற்றின மொத்த டீட்டெயிலும் அவங்க வெப்சைட்டில் இருக்குதோ ஆப்பில் இருக்கோ ஏதோ ஒன்று சம்திங் கிரியேட் பண்ணிடுறாங்க.
ம்.
கட்டமைப்பு இல்லைன்னு நீங்களே அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்து, இப்போ வந்து எழுபத்தாயிரம் பூத்து வரும் எஸ்ஐஆர் முடிஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட.
ம்.
அந்த இப்போ இருக்கிற இது வரைக்கும் இருக்கிற அறுபத்தொம்போதாயிரத்தி சில்லற பூத்து எழுபதாயிரம் பூத்துக்கு ஆட்களே போட்டாச்சு. ஒன்றியம், நகரம், கிளை, வார்டு எல்லாத்துக்குமே ஆள் போட்டதுனால தான் இந்த எழுபத்தஞ்சு வருஷ பவள விழா கட்சி பால்வாடி கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்த்து பயப்படுது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
கட்டமைப்பு இல்லை அப்படின்னா பயப்பட மாட்டாங்க.
ம்.
இளைஞர்கள் ஓட்டு, என்ன மக்கள், பெண்கள் ஓட்டு, அதாவது மாற்றத்துக்கான ஓட்டு, இன்னும் சொல்ல போனா முதியவர்கள் சொல்லிட்டு, அதாவது வந்து பாரம்பரியமா ஓட்டு போட்டு வராங்களே அவங்களோட ஓட்டை கூட ஒரு சதவீதம் பிரிக்கிற அளவுக்கு இருக்கிறாரு.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த மாதிரி நடிகர்களோ மற்றவங்களோ கட்சி ஆரம்பிக்கும் போது பயப்படாத திமுக அதிமுக இந்த வாட்டி ஏன் இவரை பார்த்து பயப்படுதுன்னா, ஒட்டு மொத்தமாக கணிசமாக அனைத்து அந்த அந்த ஓட் பேங்கிங் இருக்கும்ல, அதுலேருந்து எல்லாத்துலேருந்து இவர் ஓட்டை புடுங்குறான்ற போது தான் ஒரு பயத்துல இன்று தொடர்ந்து இன்றும் தொடர்ந்து நேத்திக்கு பேசினதுக்கு இன்னி வரைக்கும் ஒரு எட்டு அமைச்சர்கள் கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
நாலு நாள் முன்னாடி ஒரு கட்சி இதே பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்காரு சீமான் அண்ணன். அவர் வந்து என்ன சொல்றாரு, பிராமணிய கடப்பாறையை கொண்டு திமுக திராவிட கட்டிடத்தை சிதைப்பேன் அப்படின்றாரு.
ம்.
உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எதிரி பார்த்தது இல்லடா லைஃப்ல, இந்த வாழ்க்கை வரலாற்றுல, உங்க அரசியல் வாழ்க்கையில, இப்ப நான் தாண்டா உங்களை எதிரின்றாரு. ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை பேசல.
ம். ம்.
ஏன் பேசல?
ம்.
சரி அவரை கூட விட்டுருங்க, அவர் வந்து அண்ணன், அவர் நம்ம வந்து இது பண்ண வேணாம், ஒரு கான்ட்ராக்ட் என்னை பற்றி. இப்போ நான் தமிழ்நாடு கட்சி ஒரு கட்சி நடத்துகிறோம், ஜல்லிக்கட்டுலேருந்து வந்தவங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி கொடுத்த அமைச்சர்கள் உதயபுரோ பற்றியோ, இல்லைனா வந்து ஸ்டாலின் ஐயாவை பற்றியோ, இல்லைனா வந்து அமைச்சர்கள் Sekar Babu, extra ministers counter கொடுத்த இந்த மாதிரி பற்றி நான் இப்போ அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணி பேசுகிறேன்.
ம்.
நாளைக்கு நீங்கள் பத்திரிகையாளர் போயிட்டு இந்த மாதிரி காமேஷுங்க தமிழ்நாடு கட்சியிலேருந்து பேசினாருன்னு சேகர் பாபு கேட்டால் பதில் சொல்வாரா?
ம். இல்ல விஜய்க்கு விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்கு.
போய் வேலையை பாடுறா போடணும். அப்போ இருங்க, அப்போ இருங்க இருங்க நீங்க சொல்றீங்களா கட்டமைப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் ஃபேன்ஸு, இவங்க தற்கூரி, இவங்க தான் எதுவுமே இல்லையேன்றீங்களா?
டாக் ஆஃப் the சிட்டியா இருக்காரு. ம். ம். ம்.
அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? எது கவுண்டர் கொடுக்குறீங்க?
ம். ம். சார் அது மீடியா போய் கேக்குறாங்க, அவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க சார்.
நீங்க மாட்டு போய் வேலையை அந்த மீடியா நீங்க என்ன போய் கேளுங்க சார், என் பேரை சொல்லி கேளுங்க சார்.
சார் அதான் சொ சார் அதான் பாப்புலாரிட்டி வேற, கட்டமைப்பு வேற.
இருங்க, வரேன் வரேன் சார். ரொம்ப நீங்க பாப்பு பயம்.
நீங்க தான் ரெண்டையும் கன்ஃப்யூஸ் பண்றீங்க.
பாப்புலாரிட்டின்றது என்னது? அது எங்கேருந்து வரும் அந்த பாப்புலாரிட்டி? கமலஹாசன் பாப்புலாரிட்டியா?
பாப் கமல் கட்சி தொடங்குனப்போ எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாரி கேள்வி கேட்கப்பட்டது.
அப்ப சீமான் பாப்புலாரிட்டி இல்ல. சரி, உங்க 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 கணக்கு பிரகாரம் வரேன். சரி, கமலை விட்டுருங்க, சீமான் பாப்புலாரிட்டி இல்ல.
ஆ. அ விஜய் அளவுக்கு விஜய் நோ விஜய் அளவுக்கு சீமான் பாப்புலாரிட்டி கிடையாது.
சீமான் டம்மி பீஸா? அப்ப ஏன் பாப்புலாரி?
இன்னொன்னு அவர் தொடர்ந்து அரசியல் பண்றாரு.
ஓ, அப்ப அந்த பாப்புலாரிட்டியில வர மெசேஜ் இது இருக்கா?
ஆமா.
ஓ, ஜாஸ்தி கம்மின்னு பாப்பீங்களா?
ஆஃப் கோர்ஸ் ஆமா. ஆஃப் கோர்ஸ் இருக்கு. ஆஃப் கோர்ஸ் இருக்கு.
அப்போ அப்ப வெறும் பாப்புலாரிட்டி வச்சு இவங்க பேசுறாங்க. அப்ப இவங்க அரசியல் கட்சி பண்ணல இவங்க.
ஆமா. யாரு?
இப்ப இருக்கிற அமைச்சர்களோ இதுகளோ சார் தி அப்ப எதுக்கு சார் பாப்புலாரிட்டி இருக்கு எது சார் பேசுறீங்க?
விஜய் தான் அப்படி பண்ணல. அவங்க அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மொத ம்.
நீங்க கட்டமைப்பு இல்லாத, இல்லைன்னா வந்து அரசியல் கட்சி இல்லாத வெறும் ஃபேன் ஃபாலோவர்ஸா இருக்கிறான்.
ம்.
அப்ப சிவகார்த்திகேயன் பாப்புலரா இல்லையா? தனுஷ் பாப்புலரா இல்லையா? இப்ப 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 இல்ல.
பாப்புலர் தான். அவங்க கட்சி தொடங்கல.
ஆஹ் இப்ப என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்க.
ம். கட்சி தொடங்கல.
அப்ப இன்னும் உங்க பேச்சு வந்துருச்சா? இப்ப அரசியல் ஒத்துக்கிறீங்களா? கட்சி தொடங்கினா ஒத்துக்கிறீங்களா?
சார் கட்சிங்கிற பேர்ல ஒண்ணு தொடங்கி இருக்காங்கங்கிறது.
சார் நீங்க இதெல்லாம் பேச்சு கிடையாது, இதெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க? வெறும் ஃபேன் ஃபாலோவர்ஸ், வெறும் வந்து நீங்க தான் இப்ப சொன்னீங்க கட்டமைப்பு இல்ல, கட்டமைப்பு இல்ல, ஃபேன் ஃபாலோயர்ஸ்.
வெறும் ஃபேன் ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லலாம். அது கட் கட்டமைப்பு இல்ல. இப்பவும் அதான் நான் சொல்றேன். ஃபேன் ஃபாலோயர்ஸ் மாதிரி செயல்படுது.
அப்ப ஏன் சார் நீங்க பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? சொல்ல வேண்டியதானே நீங்க.
சார் பிரஸ் போய் கேள்வி
நீங்க சார் அதாவது அரசியல் கட்சி தொடங்கலான்றீங்க, இது பண்ணலான்றீங்க, சொன்னா வெறும் பாப்புலர்ன்றீங்க. சரி சார், அந்த பாப்புலாரிட்டி அவனுக்கு இருக்கான்னு கேட்டா அவங்க எல்லாம் கட்சி இல்ல அப்படின்றீங்க.
சரி நான் பதில் சொல்லவா? நான் பதில் சொல்லவா?
சொல்லுங்க.
இப்போ சேகர் பாபு இருக்கிறாரு. அவர் வந்து நெறைய விஷயத்த பத்தி பேசும்போது, விஜய் உங்கள பத்தி இப்படி சொன்னாருன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. அவ்வளோதான். அது ப அது பயந்துட்டதா அர்த்தம் கிடையாது.
அததான் சார் சார் அதை தான் சார் சொல்ல வரேன்.
ஓகேவா?
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஒரு நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
ம். அதான் சார் நீங்க விஜய் அளவுக்கு பாப்புலர் கிடையாது. ஓகேவா? ஆ.
இப்ப நான் சரி சார், நான் பாப்புலர் இல்லை சார், ஆனா அனைவருக்குமான அரசியல் கட்சி தானே திமுக.
ஓகே. ஆ.
அவங்க தானே அரசாங்கத்துல இருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஒரு மனிதனுக்கு பாதிப்பு பட்டாலும் அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ம்.
அமைச்சரா இருக்கிறவரு அவரோட துறையை பத்தி இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி கிடையாது, அவருக்கு கட்சி கட்டமைப்பு கிடையாது, அதனால பதில் சொல்ல மாட்டேன்னா ஏத்துக்கலாமா?
ம். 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 ம்.
ஏத்துக்கலாமா சொல்லுங்க. கார்த்திக் என்ன பண்றீங்க? நாளைக்கு போறீங்க, இதுல நம்ம முடிச்சிருவோம் அது எப்படின்றத.
ம். ஓ.
நேரா போறீங்க சார், நீங்க பாப்புலரா இருக்கிற விஜய்க்கு மட்டும்தான் பதில் சொல்வீங்களா, இல்ல பாப்புலரே இல்லாத காமேஷ் மாதிரி ஆட்களுக்கு பதில் சொல்வீங்களா?
ம்.
இது உங்க கடமை தானே அப்படின்னு கேளுங்க.
ம். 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 ம்.
அவர் விஜய்க்கு பதில் சொல்றாரா? காமேஷ் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, எழுபத்தி நாலாயிரம் கா இது வச்சிருக்கீங்க கோயில்கள், இந்த கோயில்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு, நேர்மையாக இருக்குன்னா ஏன் சார் வெள்ளரிக்கை கொடுக்கக்கூடாது?
ம். ம். ம்.
வந்திருக்கிற ஒட்டுமொத்த கோயில் சொத்தோட வருமானத்தையும் வரு சொத்தையும் கணக்கு பண்ணி ஏன் கொடுக்காம இருக்கீங்க?
ம்.
பிடிஆர் கொடுத்தாரே முதல் முதல்ல, நீங்க ஏன் கொடுக்காம இருக்கீங்கன்னு காமேஷ் கேட்கிறார் சார்.
ம்.
ஜல்லிக்கட்டு இளைஞர் புரட்சியிலேருந்து வந்த தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலேருந்து கேளுங்க.
ம். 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 ம்.
அவர் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா நீங்க வச்ச வாதத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
அவர் பதில் சொல்லலை அப்படின்னா இவங்களை பார்த்து பயப்படுறாங்க, நீங்க ஏத்துக்கணும். சரியா?
இல்ல இப்ப நீங்க இப்ப ஒரு ஒரு இவ்வளோ ந- பெரிய விளக்கம் கொடுத்தீங்களா, இதை வந்து காமன் மேனோ இல்ல பாக்குற ஆடியன்ஸோ எப்படி எடுத்துப்பான்?
ரொம்ப தெளிவா புரிஞ்சுப்பாங்க.
ரொம்ப தெளிவா. இன்னொன்னு ஒண்ணு, பாப்புலர் ஃபிகர் ஒரு விஷயத்த சொல்றதுக்கும் நம்மள மாரி லேமேன் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்ப சச்சின் டெண்டுல்கர் நான் மும்பைல டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன், ரோடே சரியில்லன்னு ஒரு ட்வீட் போடுறாருன்னா, அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஒரு நார்மல் பெர்சன் போடும்போது அதுக்கு இம்பாக்ட் இருக்காது. ஓகேவா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இது ரொம்ப நார்மலான விஷயம் தான். விஜய் பாப்புலர் ஃபிகர் இல்லங்கிற இங்க எந்த கன்ஃப்யூஷனும் இங்க கிடையாது.
இல்ல சார், நீங்க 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 நீங்களே சொல்லிட்டீங்க அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, அதனால பதில் சொல்றாரு, சிவகார்த்திகேயன் சொல்ல மாட்டாருன்னு.
ஓகேவா? ம்.
அங்கேயே முடிஞ்சிச்சு.
சிவகார்த்திகேயன் சொன்னாலும் பதில் சொல்லுவாரு.
அங்கேயே சார் நானும் தான் சார் அரசியல் கட்சி நடத்துறேன், எனக்கு சொல்ல சொல்லுங்க சார்.
சிவகார்த்திகேயன் விமர்சனம் வச்சு
ஒரு அமைச்சரோட வேலை தான் சார், நீங்க ஒத்துக்கிறீங்களா? அனைவருக்குமான அரசியல் கட்சி தானே, சொல்ல சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் கொடுத்துட்டேன்.
சரி.
நீங்க திருப்பி திருப்பி அதுல பேசுறதுல அர்த்தம் இல்லை.
சரி ஓகே.
நீங்க அதை டைல்யூட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
அதான் திரும்ப திரும்ப அத பேச வேண்டிய அவசியம் இல்ல. ஓகே ஃபைன்.
அவ்வளவுதான்.
ம். ஓகே. இப்போ இப்போ தவெக வந்து நல்ல கட்டமைப்போட இருக்கு அப்படிங்கிறது உங்களோட ஒப்பீனியன். பட் ஒரு மாவட்ட செயலாளர பக்கத்துல வச்சு பேசும்போது அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
நேற்றுக்கு நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூணு மாவட்ட செயலர் மேல நின்னாங்க பாத்தீங்களா சார்?
ம். விஜய் பக்கத்துல ஏன் நிக்கல?
அது தேவையில்ல, அவசியம் கிடையாது.
அதுதான் கேள்வி. அதுதான் சார் தேவை.
சரி, நான் இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
இப்போ வந்து ஒரே நிமிஷம். ம். ம்.
நீங்க வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் நீங்க சொல்லாதீங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எத்தனை பேர் கூட நின்னாங்க? அந்த அம்மா மட்டும் தான் பேசிட்டு போவாங்க.
ம்.
விமர்சனம் வைப்பீங்களா? அவங்களால வைக்க முடியுமா?
இல்ல, இல்ல.
அதுக்கு அதுக்கு சார் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
அவங்க வந்து ஸ்டேஜ்ல எல்லாம் பேசினா மாவட்ட செயலாளருக்கு ஒரு ஸ்பெஷல் பிரிஃபரன்ஸ் உண்டு.
பிரச்சனை அது எப்படி இருக்கும்?
ம்.
ஸ்டேஜ் ஒன்ல அவங்க உட்காந்துருப்பாங்க, ஸ்டேஜ் டூல இவங்க உட்காந்துருப்பாங்க.
அப்படிலாம் இல்ல. அது அது வந்து லாஸ்ட் எலக்ஷன் சார், லாஸ்ட் எலக்ஷன்ல தான் சார் அந்த விஷயம்.
சார் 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 இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. நான் எடுத்து வீடியோ போட்டுமா, போட்டோ எடுத்து காட்டுமா என்ன நடக்கும்ட்டுன்னு அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க.
ம்.
இந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு ஒரு சுயமரியாதையோட எந்த அளவுக்கு ஒரு சமத்துவ ரீதி இங்க இருக்குன்றதுக்கு ஒரே காரணம் செங்கோட்டையன் அண்ணன் மட்டும்.
ஓகே. ம். ம்.
அவர் இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு, ஆனா இன்னும் அம்மாவோட போட்டோ வச்சிருக்காரு, அடையாளம் பண்ணதுக்காக, அங்கீகாரம் கொடுத்ததுக்காக. புரியுதுங்களா? இத இந்த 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 ஒரு விஷயம், இந்த சமூக நீதி, இந்த சுயமரியாதை, சரி சுயமரியாதை, இது சுயமரியாதை.
இது சமூக நீதிலாம் கிடையாது. இது வந்து தவெக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுதுன்னு தான் அர்த்தம் அது.
ஆனா சார் இருங்க சார், யார் காம்ப்ரமைஸ் பண்ணோம்?
சரி சொல்லுங்க. கொள்கை தலைவர்கள் விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணுது.
எதுக்கு?
அப்போ
சரி திமுக பண்ண சொல்லுங்க, அவங்க இன்னும் நேர்மை இது பண்ண முடியுமா திமுக போயிட்டு?
அவங்க சரி இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ நாளைக்கு நேத்து இல்ல இல்ல.
என்ன உடனே அடுத்தது நீங்க என்ன கேள்விங்க எனக்கு தெரியும். கலைஞர் கலைஞர் போட்டோ போட்டு திமுக ஒருத்தன் வருவான் வச்சுக்கலாமா? நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க.
ஆ.
வாய்ப்பு இல்லை சார், அவங்க கட்சி நாங்க எடுக்க மாட்டோம், எதிர்கட்சி. ஏன்னா உங்களுக்கு பதில் தெரியல வச்சுங்களேன், ஒரு கவுண்டர் கேள்வி தான் வைக்கிறீங்க.
எனக்கு
ஒரு கேள்வி கேட்குறீங்க, அது நான் பதில் கொடுக்கும்போது ஒன்னு அக்செப்ட் பண்ணும், இல்லைன்னா அந்த கேள்விக்கு அந்த பதிலுக்கே நீங்க வைக்கணும். ஆனா நீங்க அடுத்த கேள்விக்கு போறீங்க. இதுதான் இங்க இருக்கிற ஊடகங்களோட பிரச்சனையா இருக்குது.
இல்ல நான் அதான் நீங்க வந்து ஒரு விளக்கம் நீங்க ஒரு விளக்கம் குடுக்குறீங்க.
அதை தான் சார் சொல்ல வரேன். சார் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், நான் அதை தான் சொல்ல வரேன்.
அது எனக்கு அக்செப்டபிளா இல்லன்னு நான் சொல்றேன். ம்.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஒருத்தர் திமுக அதிமுக வராங்க, கலைஞர் போட்டோ வச்சுட்டு போக முடியுமா?
ம். ம்.
அப்போ வந்து போட்டா போயிட்டாரு வச்சிங்க, அப்போ ஜெயலலிதா அம்மா காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு ஏத்துக்க முடியுமா?
ம். ஆமா வச்சுட்டு கலைஞர் போட்டோ காம்ப்ரமைஸ் தான் சார்.
இல்ல சார், இது வந்து காம்ப்ரமைஸ்ன்றது கிடையாது. யார் காம்ப்ரமைஸ் சார்?
காம்ப்ரமைஸ் தான் சார் அது.
ஐம்பத்தஞ்சு வருஷம் கட்சிக்காக உழைச்ச மனுஷனை என்ன கேட்டார் அவரு?
ஆ. ஆ.
எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வேலை செய்வோம்னு கேட்டார். அவர் என்ன தனியா எனக்கு என்ன சீட்டு கொடுன்னு கேட்டாரா, இல்ல தனியா போட்டி கொடுன்னு கேட்டாரா, இல்ல எனக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு சண்டை போட்டாரா, நான் முதலமைச்சர் ஆகணும், நான் எனக்கு பொதுச்செயலாளர் பதவி வேணும்னு கேட்டாரா?
ஆ. ம். ம்.
என்ன கேட்டாரு?
ம், ம், ம்.
எப்பா எல்லாரும் சேர்ந்து வெற்றி பண்றாதான் அந்த அதிமுக நிற்க முடியும்னாரு.
ம்.
தூக்கி வெளில போட்டீங்க. அவரை யாரை வச்சுக்கிற போட்டீங்கன்னா அதான் சொல்ல வரேன், போட்டாங்க அவரை.
வெளிய போட்டாங்க. நான் போடல. ஆ. ஓகே.
சரி இப்படி போட்டு நல்ல விஷயத்தை கேட்ட ஒரு மனுஷனை தூக்கி போடுறாங்களே என்ன வந்து கேட்கும்போது அரவணைச்சுக்கிட்டாரு.
ம். ஓ அதெல்லாம் தப்பே கிடையாது சார்.
இதே தான் ஆதவ இருங்க, இதே தான் ஆதவ அர்ஜுனாக்கும்.
ஓகே.
ஆதவ அர்ஜுனா என்ன ஆச்சு? அவர் என்ன கேட்டாரு?
ஆ. ஆ.
ஏங்க என் தலைவனுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க முடியாதா?
ம், ம்.
திருமாவளவனுக்கு இல்லாத தகுதி என்ன? ஏன் அவருக்கு கொடுக்கல?
ஒரு தலித்துக்கு ஏன் கொடுக்க
அவருக்கு கொடுங்க.
சார் அது அவர் தான் கேட்டதுக்கு என்ன பண்ணாங்க?
ஆகக்கூடாதான்னு கேட்டாரு. ம். ம்.
எவ்வளோ ப்ரெஷர் போட்டு கூட்டணி கட்சியில் இருக்கிற தூக்கி வெளில போட வச்சாங்க. அப்போ என்னடா நியாயமா ஒருத்தன் பேசியிருக்கான், நியாயமா சமூகத்துக்கு இருங்க இருங்க சமூகத்துக்கு குரல் கொடுத்துருக்கிறான், அவனை தூக்கி வெளில போட்டுட்டு அவனை அனாதையா நிக்க வைக்கிறாங்க, அரசியல் அனாதையாக்குற மாதிரி ஆக்குறாங்களே, இது தவறான அரசியலா இருக்கேன்ட்டு கூப்பிட்டு உள்ள சேர்த்துட்டு அவனுக்கான மரியாதை கொடுக்குறாரு.
ம், ம். இல்ல நியாயமா ம். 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 ம், ம். ம்.
இதை தான் நீங்க மெயினா பார்க்கணும். ஆனா இதெல்லாத்தையும் விட்டு விட்டு அவர் வந்திருக்கிறது ஸ்லீப்பர் செல்லு, இவர் வந்திருக்கிறது இந்த செல்லு, பேட்டரி செல்லு அப்படின்னு பேசுறத வந்து ஏ சார் நான் கார்த்திக் நீங்க சொன்ன பிரதர் கார்த்திக் பிரதர் நான் சொல்ல வருது பொதுவாக தான் பேசிட்டு இருக்கேன்.
ம், ம். இல்ல நான் அப்படிலாம் நான் சொல்ல நான் அப்படிலாம் நான் சொல்லல. இப்ப போட்டோல ஆரம்பிச்ச ஆர்கியுமென்ட் தான் இது. ஆ. சரி ஓகே.
கார்த்திக் தான் இதை சொல்றாருன்னு கார்த்திக் கூட நான் ஒரு குறையா இல்லை.
சரி ஓகே.
நீங்க சமூகத்தில் இருக்கும் பிரச்சனை தான் எடுத்து வைக்கிறீங்க.
சரி ஓகே. ம், ம்.
உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து இருக்கலாம், எனக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா கட்சியோட நிலைப்பாடு என்னன்றதை வச்சு தான் நம்ம பேச முடியும்.
ம்.
அது வந்து overall body of a government. இப்போ எனக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும், அதெல்லாம் நம்ம பேச முடியாது.
ம், ம். ம், ம்.
பிடிக்கலன்னா நான் ஒத்துக்கணும், ஏன்னா அது ஜனநாயகம்.
ம். ம்.
ஒட்டுமொத்த மக்களுக்கு எது கரெக்டா இருக்கும்? நூறு சதவீதம் மக்கள்ல நூறு சதவீதம் மக்கள் ஒத்துக்க மாட்டான்.
ம்.
ஆனா ஐம்பத்தோரு சதவீதம் மக்கள் ஒத்துக்கிட்டா அவன் தான் தலைவன், அவன் தான் முதலமைச்சர்.
ம், ம்.
இங்க அவ்வளவுதான் ஜனநாயகம், இவ்வளவுதான்.
ம், ம்.
Democracy is all about that.
ah ம்.
அதை பார்க்கும்போது இதுதான் கரெக்டா இருக்கும்னு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவு கட்டுப்பட்டு நிக்கணும். இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, அப்போ இந்த கட்சியை பொறுத்த மட்டும் இந்த அளவுக்கு ஒரு சுயமரியாதையுடன் ஒரு தனித்துவத்தின் அடையாளத்தை நீங்க இது பண்ணிக்க வேணான்ற அளவுக்கு இருக்கிற தலைவனை நீங்க காட்டுங்க. இது திமுக நடக்காது, பாஜக.
இல்ல சார், ஒரு கட்சி அப்படிதான் இருக்கும். நாளைக்கு வந்து பாஜகல நான் அத அப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்றேன்.
எந்த கட்சி அப்படி இருக்கு?
இப்போ ஒரு ஆ அதான்.
சூப்பர், அது வாழ்த்துக்கள் சொல்லவே இல்லையே. ஆனா குறைய மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நேரம் அதை பெருமையா சொல்ல வேண்டியதானே ஒரு விஷயத்த.
சார் நான் திமுக நான் திமுகவ சொல்றேன் சார்.
ஆ ஆ
அப்படிதான் இருக்கணும்ன்ட்டு. இப்போ ஒருத்தர் நாளைக்கு பாஜகல இருந்து வராரு. அவர் வந்து எனக்கு வந்து தலைவர் வந்து சாவர்கர் தான்ட்டு சாவர்கர் போட்டோ வச்சா அத வந்து தவெக ஏத்துக்கிடுமா?
நாங்க தான் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோமே, நாங்க தான் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோமே, எப்படி சேர்ப்போம் சார்?
தவெக ஏத்துக்கிடுமா? ம், ம், ம்.
சேர்த்ததுக்கு அப்புறம் பேசுங்க சார், வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க சார், வரதுக்கு முன்னாடி ஏன் சார் பேசுறீங்க?
சரி கலைஞர் போட்டோவ இப்போ இப்போ
நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஸ்டாலின் போட்டோ வச்சுட்டு ஒருத்தன் வரான்னு சொல்றீங்கல்ல, இப்ப அதே ஸ்டாலின் இல்ல வந்தா வச்சுங்க திமுகல இருந்து, அவன் போட்டோ வச்சுட்டு வர மாட்டான், அந்த போட்டோ கிழிச்சு போட்டு தான் வருவான்.
ஆ வ ஆ சரி ஓகே. ஆ. ம், ம்.
அதனால தான் அவன் வரான் விட்டுட்டு. அந்த அளவுக்கு அவன் மோசமா.
சரி கலைஞர் போட்டோவ?
அதுதான் சொல்றேன்ல, திமுக விட்டு ஒருத்தன் வரான். சார் நான் இப்போ ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். இப்போ திமுக அதிமுகவுக்கு போயிருக்காங்க, அதிமுக திமுக போயிருக்காங்க பல பேர்.
ம்.
இன்னைக்கு எத்தனை அமைச்சர்கள் திமுக அதிமுக போனவங்க தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்போ யார் போட்டோ வச்சுட்டு அலையிறாங்க?
ஸ்டாலின் போட்டோவா? இல்ல கலைஞர் போட்டோவா?
ஏன் அந்த அடையாளம் முதல்ல கொடுத்தது யாரு?
யாரு?
ஜெயலலிதா அம்மா தானே முதல்ல அடையாளம் கொடுத்தாங்க. தூக்கி போட்டு ஏங்க வந்தாங்க?
ஜெயலலிதா மேல ஏதோ அப்படி கிடையாது. நான் வந்து இப்போ ஒரு ஒரு கட்சியில இருக்கிறேன். இன்னொரு கட்சி ஆ?
ஜெயலலிதா மேல ஜெயலலிதா மேல என்ன என்ன சொல்லுங்க? ஜெயலலிதா மேல
இல்ல மேபி ஏதாவது டிசப்பாயின்ட்மென்ட்ல கூட அவங்க வெளிய போயிருக்கலாம்.
அதே டிசப்பாயின்மெண்டோட தான் திமுக இருக்கணும் இங்க வருவான். அப்படி வரணும் தான் நம்ம எடுப்போம், பார்த்துங்க.
ஆமா.
அப்போ வந்து அப்போ வந்து அவன் போட்டோ வச்சுக்க மாட்டான், வர வாய்ப்பு இல்லை.
அதான். ஓகே.
ஆனா இங்க இவர் எந்த தவறும் செய்யவில்லை.
ம், ம்.
யாரு? செங்கோட்டையன் எந்த தவறும் செய்யல. ஜனநாயக முறைப்படி தன்னோட தனக்கான கட்சி, அவரோட கட்சினே வச்சுக்கலாம், ஐம்பத்தஞ்சு வருஷம் அந்த பாதிப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாரு.
பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு ஆதரவு குடுத்திருக்கீங்க. ஃபைன்.
அந்த மரியாதையிலையும் ஒரு சுயமரியாதையை மெயின்டைன் பண்றாரு.
ஓகே.
ஏன் விஜய் சாருக்கு தெரியாதா?
ம், ம்.
மக்கள் யாரும் போய் சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ம், ம். ம், ம்.
நூறு சதவீதம் கூட இருக்கணும் சொல்லியிருப்பாங்க. ஆனா என்ன, அவர் போட்டோ வச்சுட்டு வராரு.
ம், ம். ம்.
இல்ல இப்ப ஜெயலலிதா வந்து
அப்படின்ற போது அப்ப தலைவரா இருக்கிற விஜய் நான் என்ன சொல்லியிருக்கணும் சொல்லியிருப்பாருன்னா, அவரோட தனிப்பட்ட அடையாளத்தை நம்ம ஏன் வந்து இது பண்ணோம், இருந்துட்டு போட்டோம், அவர் சுயமரியாதையை வச்சுக்கிட்டோம், நம்ம அதை வந்து உள்ள போயிட்டு ஒரு தனிப்பட்ட மனுஷனோட இதுல பண்ண வேணாம், நம்ம கட்சியோட கொள்கை கோட்பாடை மட்டும் அவர் பேசுறாரா பாருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
ம். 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 ம், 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 ம்.
அதுதாங்க தலைவன். இந்த இடத்துல அந்த ஜனநாயகத்தை பாருங்க. அதனால தாங்க ஜனநாயகன்ற பேரை வைக்கிறது படம் எடுக்கிறோம் நாங்க.
ம்.
உண்மையா
இல்ல இது ஜனநாயகமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இது ஜனநாயகம் தானே.
ஓகே ஃபைன்.
ஒரு இது பாசிசம் இல்லைங்க.
ம், ம். ம், ம்.
பாசிசம் என்பது எதுனா சார், பாசிசம் என்பது என்னன்னா பாசிசம் என்பது என்னன்னா ஒரு கொள்கையையோ இல்லாட்டி ஒரு விஷயத்தையோ திணிப்பது, திணிப்பது தான் பாசிசம்.
சார் பாசிசம் வேற, போட்டோ வைக்க அலோவ் பண்ணது வேற. ஆ. ம்.
ஏதோ ஒரு விஷயத்தை பிடிக்காத விஷயமா இருந்தாலும் நான் சொல்றேன் சர்வாதிகாரத்தனமாக திணிப்பது தான் பாசிசம்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள் நிறைய பேரு வேற வழி இல்லாமல் அதிமுகவில் இருக்கும் பிரச்சனைகள், ஜெயலலிதா அம்மாவால அந்த பிரச்சனையினால ஒரு இடம் கிடைக்குதுன்னு உள்ள போறாங்க. அவங்க இவங்களுக்கு எல்லாமே வின் டு வின் சுச்சுவேஷன் தான் விட்டுட்டாங்க. போகும்போது இன்னைக்கு அவங்கள வச்சு தலைவா தலைவான்னு கொண்டாடிட்டு இருக்காங்க, கலைஞரையும் ஸ்டாலினையும். அப்ப எம்ஜிஆர் கொடுத்த அடையாளத்தையும் எம்ஜிஆர் கிட்ட இருக்கும்போது அமைச்சராக இருக்கும்போது அப்ப அவர் தலைவராக இருந்தார், சந்தர்ப்பவாதத்தனமா இருந்தாங்க.
ம்.
ஆனா இவர் என்ன சொல்றாரு, நீ அப்படிலாம் இருக்கணும் அவசியம் இல்லை, போலித்தனமாக என்கிட்ட ஒட்டணும்னு அவசியம் இல்லை, உன்னோட அடையாளத்தோட உண்மையாவே இரு, ஆனா எனக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி கட்சிக்கு விசுவாசமா இருந்தா சொல்ல வர்றாரு.
ம், ம். ம். ம்.
இதுதான் புரிய வருது. அதான் சொல்றல, நீங்க கடந்த அறுபது வருஷமாக ஒரு கீழ்த்தனமான ஒரு அரசியல், இவனை பிடிச்ச அவனை அந்த அந்த அம்மா என்ன பண்ணுவானா, சட்டசபைக்குள்ள போகும்போது எதிர்கட்சி எம்எல்ஏக்களை யாரையோ பார்த்து யாராவது சிரிச்சிட்டாங்கன்னா அடுத்த நாள் தூக்கிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி இங்கேயும் நடந்திருக்கு நிறையா.
ம்.
அந்த மாதிரியான இல்லாம ஒரு ஆரோக்கியமான ஒரு நேர்த்தியான இப்ப வருது பாருங்க ஜனநாயகமான மதிக்கக்கூடிய அரசியல். மதிப்பே என்பது ஜனநாயகம்னா ஒரு மதிப்பு, யார் சொன்னாலும் மதிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அந்த அரசியலை அவர் முன்னெடுக்கிறார். இதெல்லாம் புரியறதுக்கு உங்களுக்கு எல்லாம் டைம் ஆகும். ஆனா எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் யூத்து சீக்கிரம் புரிஞ்சுக்கிறான்.
ஓகே. நானும் யூத்து தான் சார்.
இல்ல யூத்து புரிஞ்சுக்கிறான், புரிஞ்சதுனால தான் அவன் கனெக்ட் ஆகிறான் ஃபாஸ்டா.
ம்.
அதை கொண்டு வராரு. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துல இதெல்லாம் மாறி நீங்களும் இந்த ஜனநாயக அரசியலுக்குள்ள வருவீங்கன்னு நான் நம்புறேன்.
இன்னும் எலெக்ஷனுக்கு ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கு. அ தவெகவோட அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் நீங்க சொல்ல வரீங்க?
தேர்தல் வாக்குறுதிகள் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பிளாஸ்டா இருக்கும்.
பிளாஸ்டா இருக்குமா? ஸ்டாலின் அரசு வந்ததுக்கு அப்புறம் வந்து கல்வி சார்ந்து நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. கிராஸ் என் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய விஷயத்த பண்றாங்க. இப்போ காலேஜ்ல படிக்கிற பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிற திட்டங்கள்லாம் நிறைய வரவேற்பு பெற்றிருக்கு. எஜுகேஷனை அதிகமாக ப்ரமோட் பண்றாங்க. ஆனா எஜுகேஷனை வந்து இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவர் முன்வைக்கிறாரு. எந்த அடிப்படையில் அது வருது சார்?
இரநூத்தி ஏழு ஸ்கூல் ஏன் சார் முன்னீங்க?
அது வந்து சரியா ஆட்கள் சேரல, அந்த மாதிரியான சில விஷயங்கள்னால மூடப்பட்டது
ஏன் சார்ல ஏன் சார்ல ஏன் டிராப் அவுட்? எழுபது வருஷ அரசியல் தமிழ்நாட்டில் முதலிடம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஐம்பத்தோரு பர்சன்ட் தான் உங்களோட ஜிஆர் ரேஷியோ இருக்கு. ஏன் நூறு சதவீதம் ஆகல
சார்? ஐம்பத்தோரு சதவீதம்ங்கிறது இந்தியால மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், ஓகேவா?
சார்? நான் என்ன சொல்ல வரேன் நான் என்ன சொல்ல வரேன் நீங்க நீங்க வந்து உலகமாக ஓட்ட மத அரசியல் எடுத்துட்டு சுத்துறவங்க இவங்கள மாதிரி ஒரு ஃப்ராடு கட்சி எதுவுமே இல்லை அப்படின்னு திட்டிட்டு இதுக்கு மட்டும் அவங்கள தூக்கி உள்ள வச்சுப்பீங்களா?
இல்ல இல்ல அத அப்படி இல்லை. இது வந்து இது பிஜேபி இன்க்ளூட் பண்றது இல்ல, இது இந்தியாவை இன்க்ளூட் பண்ணது.
ஆ அப்போ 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 அப்ப நீங்க வந்து எடுத்த உடனே ஒரு பிரச்சனை இருங்க, நீங்க ஒரு பிரச்சனைன்னு எடுத்த இருங்க, ஒரு பிரச்சனை நீங்க எடுத்த உடனே ஒரு பிரச்சனை நீங்க எடுத்த உடனே என்ன சொன்னீங்க?
அக்ராஸ் இந்தியாவை கனெக்ட் பண்ணி பேசுறது.
ஃபர்ஸ்ட் என்ன வச்சீங்க? ஒன்றிய அரசு காசு கொடுக்கல தமிழக அரசுக்குன்னு சொன்னீங்க. அதுக்கு மட்டும் இதை தூக்கி வச்சுப்பீங்க.
ம், ம்.
அப்ப இதுக்கு வரும்போது இப்படி கம்பேர், அதையும் தூக்கி போட வேண்டியது தானே வெளியில.
ம். இல்ல நீங்க என்ன கைண்ட் ஆஃப் கம்பேரிசன் பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல நீங்க அதை தான் நீங்க புரிஞ்சுக்குங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் சார் கரெக்ட் சார்.
இப்போ ஒன்றிய அரசு காசு குடுக்கலன்னா, ஒன்றிய அரசு காசு குடுக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
இப்போ இப்போ நான் ஐம்பத்தோரு பர்சன்ட் தான் சொல்லும்போது அறுபது வருஷமாச்சு அரசியல் கட்சியா தொடங்கி இவங்க திராவிட அரசியல் ஐம்பத்தோரு பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்லும்போது நீங்க உடனே நீங்க உடனே இந்தியாவை பாத்தீங்களா சார் அப்படின்னு பணக்கு போறீங்க.
ம். ம். ஆ. ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கு. ம். இந்தியாவ தான் சார் பார்க்க முடியும்.
ஒன்றிய அரசு பாத்தீங்களா சார், அவங்களே இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் சார் வச்சிருக்கிறாங்க, நான் ஐம்பத்தோரு பர்சன்ட்ன்றீங்க.
இந்தியாவ பார்க்கிறதுங்கிறது மத்திய அரச பார்க்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
நீங்க என்ன கம்பாரிசன் கொடுக்குறீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா உடனே அங்க தூக்கி போடுவீங்க. உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா இதை ஏத்துப்பீங்க, பாதகமா இருந்தா பழி தூக்கி அங்க போட்டுருவீங்க. அப்படிப்பட்ட மைண்ட் செட்ல தானே வருது இது.
அப்படி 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 கிடையாது. அப்படி கிடையாது.
சார் என்னோட கேள்வி சார் ரொம்ப சிம்பிள், ஸ்ட்ரைட்டா கேட்கறேன்.
ம். ம்.
அறுபது வருஷம் உங்க திராவிட அரசியல்ல ஐம்பத்தோரு பேர் தான் படிக்க வைக்க முடியுது, ஐம்பது பேர் தான்.
ம்.
பாக்கி ஐம்பது பேர் ஏன் படிக்க வைக்க முடியல?
ஐம்பத்தோரு சதவீதத்தை அச்சீவ் பண்ணதுங்கிறதே பெரிய.
ஏன் பண்ண ஏன்?
ஏன்னா அப்ப நம்ம ஜீரோல இருந்தோம்.
அப்ப உங்களோட அப்ப அப்ப உங்க அப்ப உங்களோட திறமை அவ்வளவுதான்.
எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்ல.
நாங்க அஞ்சு வருஷம் ஆட்சியை வரும்போது, தவெக வரும்போது நூறு சதவீதம் ஆக்குறோம், தேர்தல் வாக்குறுதியில் அது வரும், அப்ப பாருங்க.
ம், ம். ம், ம், ம். ம். ம், ம், ம். ஓக்
இதுக்கெல்லாம் இப்படிதான் நான் பதில் சொல்லணும். ஏன்னா அறுபது வருஷத்துல இது பண்ணதே பெரிய விஷயம்னு உங்களுக்கு அது பெருமைப்பட்டீங்கன்னா, ஒரு நூறு அடிச்சாலே அது பெருமைன்னா, சச்சின் நூறுக்கு நூறு அடிக்கிறான், அப்ப அவனுக்கு அதுதான் பெருமைன்னா அதை தான் பெருசா பாக்குறேன்.
ம், ம்.
நடிச்ச நூறு ஓகே குட், ஆனா நான் ஒரு நூறே அடிச்சிட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்ல முடியாது
ஓகே. அ இப்ப இத இத தவெக எப்படி பாக்குது? அறிஞர்கள் பலருக்கும் தெரியும். ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணது எவ்வளோ பெரிய மிஷன் அப்படிங்கிறது.
சார். அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
Okay good sir, super super, ஐம்பத்தோரு பர்சன்ட் அது அது இது பண்ணீங்க, அச்சீவ் பண்ணீங்க, சூப்பர்.
மக்களுக்கும் அது தெரியும். ம். ஃபைன். ஆ. ம், ம். ஓகே.
நான் என்ன சொல்றேன், எக்ஸ்ட்ரா சூப்பர் சூப்பர் டூப்பர்ன்றேன், புரிஞ்சுக்கங்க.
ம், ம். சூப்பர் டூப்பர் ஹிட் குடுக்க போறீங்க.
அவ்வளவுதான். நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நூறு சதவீதம் ஆகுது பாருங்க, ஆகலைன்னா கேளுங்க. அவர் எங்க புரிய வைக்கிறாரு? இருநூத்தி ஏழு ஸ்கூல் மூடுறீங்க, அதிக ஆண் பிள்ளைகள் வெளியில போறாங்க படிக்கிறதை விட்டுட்டு, ஒரு பசங்க கூட ஸ்கூலுக்குள்ள வரல.
ம், ம். ம், ம்.
அப்ப அந்த ஸ்கூல் அந்த கிராமத்துல பசங்களே இல்லையா?
ம். சார் அவங்கலாம் பிரைவேட் ஸ்கூலுக்கு நெறைய பே பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க சார் நெறைய.
ஏன் போறாங்க? ஏன் போறாங்க? ஏன் போறாங்க?
ஏன்னா அவங்க பொருளாதாரமா இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. அதனால போறாங்க.
அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை சார்.
இல்ல கவ கவர்ம் கவர்ன்மென்ட் ஸ்கூல விட பிரைவேட் ஸ்கூல் பெட்டரா தான் இருக்கு.
நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார். நான் ரொம்ப சிம் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார்.
அத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அது அப்ப அது யார் தப்பு?
ம்.
நாற்பத்தி எட்டாயிரம் கோடி சார் தமிழ்நாட்டோட கல்விக்கான ஒதுக்குற நிதி எவ்வளோ சார்?
ம். ம், ம்.
நாற்பத்தி எட்டாயிரம் கோடி.
ஓகே.
அப்ப நாற்பத்தி எட்டாயிரம் கோடி எங்க போகுது? ஏன் வந்து பிரைவேட் ஸ்கூல் நல்லா இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இல்லை?
பிரைவேட் ஸ்கூல் அவங்க அத பிசினஸா பார்க்குறாங்க.
அந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த பிரைவேட்டுக்கு அந்த பிரைவேட்டுக்கு அந்த பிரைவேட்டுக்கு சிலபஸ் கொடுக்கறதே கவர்மெண்ட் தான்.
நெறைய நிதி வாங்கி ரன் பண்றாங்க. சார் சிலபஸ் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர டிஸ்கிரைப் பண்ணாது.
அப்படி இருக்குன்ற போது இருங்க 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 இல்ல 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 சார் புரிஞ்சு, கவர்மெண்ட் கொடுக்குற சிலபஸை ஒரு பிரைவேட் ஸ்கூலால எடுத்து நடத்தி திறம்பட செய்ய முடியும்னா கொடுக்குற அதே சிலபஸை கொடுக்குற கவர்மெண்டால ஏன் நடத்த முடியல?
சிலபஸ் வேற. சார் இப்ப சார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேட்டர் சார்.
நாற்பத் சார் ஒரு பிரைவேட் ஸ்கூல் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எத்தனை பிரைவேட் ஸ்கூல் இருக்கு
சிலபஸ்க்காக அங்க போல சார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக போறாங்க. எனக்கு அக்யூரேட்டா நம்பர் தெரியாது.
தெரியல.
ஆனா கவர்ன்மென்ட் ஸ்கூல் தான் அதிகமா இருக்கு.
ஒரு ப ஒரு ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கலாமா?
ஆ ஓகே.
ஒரு ஐம்பதாயிரம் ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், ஐம்பதாயிரம் வச்சுப்போம்.
ஓகே. சரி ஓகே. ம்.
ஐம்பதாயிரம் ஸ்கூலுக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட் என்னவா இருக்கும்?
ம், ம்.
என்ன நாற்பத்தெட்டாயிரம் கோடி இருக்குமா?
ம். கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஜாஸ்தி இருக்கும்.
இல்ல தெரியல எனக்கு, சொல்லுங்க நீ. சரி, நீங்க என்ன பாயிண்ட் சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
ஐம்பதாயிரம் இல்லை சார், நான் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள்
சார். நாற்பத்தெட்டாயிரம் கோடி அது நிறைய வந்து டீச்சர் செலவு அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணது.
சார். அந்த என் பாயிண்ட் அப்போ வந்து பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சர்ஸ்க்குலாம் சம்பளம் கொடுக்கலையா?
அங்க கொடுக்குற சேலரி இதையும் நீங்க கம்பேரே பண்ண முடியாது, அவ்வளோ பெரிய வேரியேஷன்ஸ் இருக்கு.
அது யார் பண்ண காரணம்?
ஓகேவா?
ஏன் இப்படி கொடுத்தீங்க?
சரி, அப்போ வந்து அரசு டீ அரசு டீச்சர்ஸோட சேலரியை குறைக்கணுங்கிற தவெகவோட நிலைப்பாடா?
எங்கேருந்து வந்துச்சு சார்? நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார். நிதி ஒதுக்குறீங்க, நிதி நிதி இருங்க இருங்க இருங்க.
ம்.
நீங்க நிதி நீங்க நிதியை வந்து நாற்பத் நீங்க ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா அதை விட்டு அடுத்த கொஸ்டின் போறீங்க சார்.
இன்னொன்னு பசங்கிட்ட த பிரைவேட் ஸ்கூல்ல வாங்குற அமௌண்ட்டும் இங்க நம்ம ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ரெண்டையும் எப்படி கம்பேர் பண்றீங்க?
சார் தரத்தை தான் சார் பேச. ஓ, அப்போ வந்து நான் ஃப்ரீயா கொடுக்குறேன், இவ்வளவுதான் கொடுப்பேன் அப்படின்னு வரும்.
அப்படி கிடையாது. ஃப்ரீயா கொடு காசு கொடுக்கும்போது பெட்டரா தான் இருக்கும்.
காசு கொடுத்தா நல்லா கொடுப்போம்.
ஃப்ரீ எஜுகேஷன் கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
அது யார் தப்பு?
அது யார் தப்பும் கிடையாது. அது வந்து
கவர்மெண்டோட தப்பு. அப்ப நீங்க கல்வியில் முதலிடம், நாங்க ஐம்பத்தோரு பர்சன்ட் சாதிச்சிட்டோம், எங்களை மாதிரி எவனும் பண்ண முடியல, பெருமை பித்துறீங்க.
யாரும் பண்ண முடியல, அதனால அவங்க பெருமையா பேசுறாங்க.
அவ்வளவுதான் சார்.
யாரும் பண்ணல, அதனால அவங்க பெருமையா பேசுறாங்க சார்.
ரொம்ப முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒன்று தெரிஞ்சுங்க, இது படிப்பு என்பது மொழி, படிப்பு, கலாச்சாரம், கல்விலாம் அடிப்படையாகவே இருக்கு.
ம். ம். ஆமா.
பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? எந்த பாட்டியும் போயிட்டு எஃப்ஆர்சிஎஸ்ல ஜெனட்டிக் கைனகாலஜிஸ்ட் ஆகல, ஆனா பத்து பிரசவம் பார்த்துருப்பாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எப்படி வந்துச்சு?
ம். ம்.
அதே மாதிரிதான் பஞ்சாப்ல போயிட்டு நாட்டின் மிகப்பெரிய வலிமை, நான் வந்து பஞ்சாப் முதலமைச்சர், நான் வந்து பாத்தீங்களா ராணுவத்துல எண்பது சதவீதம் மக்களை சேர்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னா அது பெருமை கிடையாது.
ம். ம். ம்.
குஜராத்ல போயிட்டு நான் இத்தனை குஜராத் மாடல் குஜராத் மாடல் மோடி சொல்லிட்டு இருந்தார்ல, அங்க போயிட்டு அவரு இந்த மாதிரி வந்து நான் இவ்வளோ பிஸ்னஸ் மேனை உருவாருக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னா அது பெருமை கிடையாது.
ம். ம். ம்.
அந்தந்த மாவட்ட அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த நிலத்துக்கு ஒரு ஒரு பண்பு இருக்கு, ஒரு திறமை இருக்கு, ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அது அடிப்படையாவே ஜீன்லேயே இருக்கு. அப்படிதான் நம்மளோட மொழி, கல்வி, கலாச்சாரம் இங்க. அதே பஞ்சாபுக்கு போனீங்கன்னா அவனுக்கு தேசப்பற்று ஜாஸ்தி, நம்மளோட அவன் ஜாஸ்தியாவே ஜீன்லேயே இருக்கு. அப்படிதான் நம்மளோட மொழி, கல்வி, கலாச்சாரம் இங்க. அதே பஞ்சாபுக்கு போனீங்கன்னா அவனுக்கு தேசப்பற்று ஜாஸ்தி, நம்மளோட அவன் ஜாஸ்தி அங்க இருப்பான். அத்தனை பேரு ராணுவத்துல சேர்ந்திருப்பான். அது பெருமை கிடையாது, ஏன்னா அவனுக்கு அடிப்படையாவே அது இருக்கும்.
இல்ல, நீங்க மென்டாலிட்டியவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க.
என்ன மக்கள் மக்கள் அப்படிதான், நீங்க அப்படிதான் வருவாங்க. இங்க படிப்பு நீங்க படிக்காதன்னு சொன்னா கூட படிப்பான், நீ படிக்காதன்னு சொன்னா கூட படிப்பான்.
அப்படி கிடையாது. கல் ம்.
அங்க வந்து ராணுவத்துல சேரான்னு சொன்னா ராணுவத்துல சேருவான்.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
இங்க பிசினஸ் செய்யாதன்னு சொன்னா பிசினஸ் செய்வான்.
சுதந்திரத்துக்கு
ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு தன்மை இருக்கு, அது பிரகாரம் போகுது. அதை நீங்க வேல்யூ பண்ணி பெருசா எடுத்தீங்க. நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் வச்சுட்டேன். ஐம்பத்தோரு பர்சன்ட் தான் அறுபது வருஷத்துல முடியும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட் தான், கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் கூட இல்ல, கம்மி.
ம். ம்.
ஆ அது நாங்கள் அப்பேருந்து ஜீரோல இருந்து வந்தோம். நீங்க சொல்றது பார்த்தா திராவிட அரசியலுக்கு முன்னாடி காமராஜர் கல்வியே இல்லையா? கல்வி தந்தை தன் காமராஜர் தான் சார் இருக்கு.
சரி, அதான் எதுனா
நீங்க ஜீரோனே சொல்ல முடியாது, அதுவே தப்பு. சரி நான் எடுத்து பேச வேணாம்னு விட்டுட்டேன், வளவளன்னு போகும்ட்டுன்னு. காமராஜர் கல்வி தந்தை யாரு?
ஆ ஏன் காம் கல்வி கண் திறந்த காமராஜர் எதனால அவர் வந்தாரு?
கலைஞரா காமராஜரா தமிழ்நாட்டுக்கு? அப்ப நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா அந்த அறுபது வருஷத்துல ஐம்பத்தோரு பர்சன்ட் ஜீரோல இருந்துச்சு சார்ன்றீங்க.
ம், ம், ம்.
அப்ப திராவிட கட்சிக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கும்போது எவனே படிக்கல
அவர் அவர் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் என்ன ஜிஆருங்கிறது காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு கிடையாது.
சார். அதை தான் சார் நானும் சொல்றேன்
ஓகேவா? அவர் கல்வி திறந்த காமராஜருங்கிறது பள்ளிகளை திறந்ததுக்கு, கல்லூரிகளை திறந்ததுக்கு கிடையாது.
சார். அதை தான் sir. Madras Christian college, women's Christian college, Madras medical college எல்லாம் அறுபது வருஷம் முன்னாடி வந்துச்சு சார்.
ஆ.
நூறு வருஷம் முன்னாடி வெள்ளைக்காரன் காலத்துலேயே கொண்டு வந்தது தான்.
ம். சார், அதெல்லாம் மக்கள் தொகைக்கு ஈக்குவலா இல்ல சார்.
நீங்க தெரியும்ல நீங்க சார்.
எல்லாரும் படிக்கிறதுக்கு இல்ல, அதெல்லாம் ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்பிள் கூட இருக்காது.
அதுதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். நீங்க எப்படி முட்டு கொடுக்குறீங்க தெரியுமா?
நான் முட்டு குடுக்கல.
அன்னைக்கு அன்னைக்கு இருந்த பட்ஜெட்டு அன்னைக்கு இருந்த பட்ஜெட்டு நாலு கோடி ரூபா இருந்திருக்கும்.
நீங்க தான் வந்து
இன்னைக்கு இருக்கிற பட்ஜெட்டு நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபா இருக்கு.
ம். ம், ம்.
அந்த பட்ஜெட்டுக்கு ஏத்த வளர்ச்சி, வளர்ச்சிக்கு ஏத்த பட்ஜெட் அப்படி போட்டு தான் வளருது. நீங்க அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. இன்னைக்கு தங்கம் விலை வந்து ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம், அன்னைக்கு வந்து ஒரு ரூபா இருந்திருக்கும். அப்ப அந்த கம்பேரிசன் வருமா?
நான் கம்பேர் பண்ணல. நீங்க தான் அந்த விஷயத்த கம்பேர் பண்றீங்க.
நீங்க தான் கம்பேரிசன்ல கொடுக்குறீங்க சார். அந்த காலத்துல படிச்சானா படிக்கலையா, ஸ்கூல் இருந்துச்சா இல்லையா, கல்வி தந்தைன்னு யாரை சொல்றோம்? கல்வி கண் திறந்தவன்னு அன்னைக்கு அது அவ்வளவு.
ம்.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஜீரோல இருந்துச்சு இன்னைக்கு பிப்டி ஒன் ஆச்சுன்னு.
அவர கல்வி கண் திறந்தவர்ன்னு சொல்றது ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கு.
சார்
ஜிஆர்ங்கிறது காலேஜ்க்கானது.
அதை தான் சார் நானும் சார் அங்கேருந்து தான் சார் வருது.
நீங்க தான் ரெண்டையும் மாத்தி கம்பேர் பண்றீங்க.
டிராப் அவுட் எங்க சார் போகுது? ஏன் சார் ஐம்பத்தோரு பர்சன்ட் ஸ்கூலோட வெளில போயிட்டான், காலேஜுக்கு ஏன் வரல?
ம், ம். ம், ம். சார், அவர் ஸ்கூல் தொறந்தாரு. அப்போ அப்போ வந்து லிட்ரஸி ரேட் எவ்வளோன்னு தெரியுமா?
அதை தான் சார், நூறு பேர்ல ஐம்பது பேர் படிக்கிறான், நூறு பேர்ல ஐம்பது பேர் படிக்கிறான்.
அது காலேஜ்ல என்ட்ரி ஆகுறதுங்கிறது காலேஜ முடிக்கிறது அப்படிங்கிறது. சரியா?
புரியல?
ஜிஆர்ங்கிறது காலேஜ்ல ஜாயின் பண்றது.
நான் மட்டும் இப்ப இல்லைன்னு சொல்லியே, நான் என்ன சொல்றேன், ஸ்கூல் டிராப் அவுட் பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கோம்.
ஆ.
அவன் போய் சேர்ந்துட்டாதான் பிரச்சனை இல்லையே.
ம், ம். ம், ம்.
நாற்பத்தெட்டாயிரம் கோடி பட்ஜெட். உடனே என்ன சொல்றீங்க, பிரைவேட் ஸ்கூல்ல நல்லா கொடுக்குறான்றீங்க. நீங்க ஏன் சார் கொடுக்கல அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம், ஃப்ரீயா கொடுக்குறோம் சார்ன்றீங்க. அப்ப ஃப்ரீயா கொடுத்தோன்றதுக்காக பரவாயில்லையா, தரமா கொடுக்க வேணாமான்னா அது அப்படி கணக்குல வராதுன்றீங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்டுக்குள்ள வாங்க, அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம பேசுவோம்.
Infrastructure matters.
ஒரு விஷயத்த நீங்க கேக்குறீங்க, அது அதுதான் நான் கேட்கிறேன் சார்.
இல்ல, அதான் சொல்றேன். நீங்க கவர்ன்மென்ட் ஸ்கூல இம்ப்ரூவ் பண்ணணுமா? நெறைய இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு நெறைய இன்வெஸ்ட் பண்ணணுமா? நெறைய இன்வெஸ்ட் பண்ணணும்.
யாரோட பிரச்சனை அது? யாரோட பிரச்சனை அது?
அது கவர்ன்மென்ட்டோட பிரச்சனை இல்ல அது ஸ்டேட்டோட பிரச்சனை.
அப்ப அப்ப நீங்க கவர்மெண்ட் அதை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அது ஏன் நீங்க அப்புறம் வந்து ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறீங்க? அதை தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம் சார்.
இல்ல, கவர்ன்மென்ட் நெறைய விஷயம் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுத்துட்டு இருக்குங்கிறது தான்.
இந்த கேள்விக்கு நான் ஒரே ஷாட்ல முடிச்சிட்டேன்.
ம்.
அறுபது வருஷம் உங்களால ஐம்பத்தோரு சதவீதம் கொண்டு வர முடியுது. அஞ்சு வருஷத்துல நாங்க நூறு சதவீதம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டேன்.
ம், ம். சரி, ஓகே.
நீங்க வந்து அதுக்கப்புறம் பாருங்க, அடுத்தது
இல்ல, நீங்க வந்து நாங்க பண்ணிருவோம் அப்படிங்கிறீங்க. சோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பாருங்க. நான் வந்து முடிக்கிறோம்.
சரி, ஓகே.
அப்போ வாய்ப்பு வரும்போது தானே பண்ண முடியும்.
ம். சரி, ஓகே.
வாய்ப்பு வரும், பண்ணுவோம், பாருங்க, பண்ணுவோம், பாருங்க.
வாய்ப்பு வரும் பண்றீங்க. Okay, fine.